மயிலாடுதுறை அருகே நீர்வழி பாதையை தடுத்து ஆகாய தாமரைகள் கோரைகள் மண்டி காடுபோல் காட்சியளிக்கும் வெட்டாற்றை தூர்வாரி தர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள திருமங்கலம் செண்பகச்சேரி பாண்டூர் பனையூர் கொளத்தூர் மணலூர் ஆந்தக்குடி ஆலங்குடி கோட்டூர் அன்புநாதபுரம் உக்கடை அருண்மொழித்தேவன் கங்கணம்புத்தூர் தேவனூர் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு எல்லை வாய்க்கால் என்று அழைக்கப்படும் வெட்டாறு கணபதியாறு பாசன வாய்க்கால்களாகவும் வடிகாலாகவும் விளங்கி வருகிறது தேவன் பாண்டூர் மணலூர் உக்கடை கங்கணம்புத்தூர் போன்ற கிராமங்களுக்கு வடிகாலாக விளங்கும் இந்த வெட்டாற்றில் ஆகாய தாமரைகள் மண்டி நீர்வழி பாதையை தடுத்து உள்ளதால் விவசாயிகள் விவசாய நிலங்களில் உள்ள தண்ணீரை வடிவமைக்க முடியாமல் தவித்து வருகின்றனர் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் அறுவடை செய்ய முடியாமல் பாதிப்பு ஏற்படுவதாகவும் தொடர்ந்து சம்பா சாகுபடி செய்ய வேண்டியுள்ளதால் வெட்டாற்றை உடனடியாக தூர்வார வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வெட்டாற்று தூர்வாரப்படாததால் ஆகாய தாமரைகள் கோரைகள் மண்டி காடுகள் போன்ற வெட்டாற்று உள்ளதால் தண்ணீரை வடியவைக்க முடியவில்லை என்று குற்றம் சாட்டும் விவசாயிகள் உடனடியாக தங்குதடையின்றி விவசாய பணிகளை மேற்கொள்ளும் வகையில் வெட்டாற்றை தூர்வாரி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர் கங்கனமுத்து கிராமத்திலிருந்து பேசுறேன் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆயா வாய்க்கால் இது எங்க தொடங்கினா திருமங்கலத்தை தொடங்கி பாண்டூர்ல இருந்து ஆரம்பிச்சு கங்கனமுத்தூர் உக்கடை வழி என்ன பண்ணுதுன்னா பாலாக்குடி போய் சேருது இந்த வாய்க்கால நம்பி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் வந்து பாசன காலாவும் ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு வந்து இது வடிகாலாகவும் இருக்குது இந்த வாய்க்கால் வந்து தூர்வாரி குறைஞ்ச பட்சம் ஒரு ஐந்து ஐந்து வருடம் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குறுவை சாகுபடி பலாயிரம் ஏக்கர் அருமொழி தேவன் உக்கடை பாண்டூர் பனையூர் போன்ற கிராமங்கள்லாம் இந்த தண்ணியில் இந்த விளைச்ச தண்ணியில் கிடக்கு இந்த இந்த ஆ ஆ ஆத்தனா கிடக்கு வந்து இந்த ஆகாய தாமரை இல்லைன்னா தண்ணி சீக்கிரமாக வடிஞ்சிருக்கும் இந்த விவசாயிகள் வந்து இந்த அறுவடை பண்ணியிருப்பாங்க இன்றைக்கி வந்து இந்த மழைக்காலத்துக்கு முன்கூட்டியே இப்போ வந்து மழை பெய்யுது இந்த விவசாயிகளை இப்போ மாட்டிக்கிட்டாங்க காலம் வர மழை காலம் எப்படி இருக்கும்னு தெரியல அதிகம் மழை பெய்யுமானுங்கிறது தெரியல ஏன்னா இப்போ காலம் தொடர்க்கு முன்னாடியே மழை ஆரம்பிச்சிருச்சு அதனால் இந்த வாய்க்கால தான் இந்த ஆகாயத்தாமரை எடுத்தால் தான் வர மகசூலை வந்து நாங்கள் காப்பாற்றலாம் அதோடு மட்டும் இல்லாமல் தேவனூர் கங்கனமுத்தூர் ஏனாதிமங்கலம் அனுமனபுரம் போகிற ஏரியாக்கள் இதுதான் வடிகால் மழை பெய்திச்சுனா இந்த கிராமங்கள்லாம் சூழ்ந்துடும் எப்பவுமே பின்தங்கி கிராமம் கங்கனமுத்தூர் தேவனூர் கிராமம் பின்தங்கி கிராமம் இதை தூர்வாரலைனா கிராம மக்களும் இப்போ கஷ்டப்படுவாங்க இருக்கிற மகசூலும் வீணா போயிடும் விவசாயம் விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அதிகாரி அனுப்பி ஆய்வு செய்து தூர் வரணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க மறக்காம